நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் பதினாறு தொடக்கம் இருபத்தி ஒன்று. மாலை வேளையானதும் இயேசுவின் சீடர்கள் கடற்கரைக்கு வந்து படகேறி மறுகரையில் உள்ள கப்பர்நகூமுக்கு புறப்பட்டார்கள். ஏற்கனவே இருட்டிவிட்டது. இயேசுவும் அவர்களிடம் அதுவரை வந்து சேரவில்லை. அப்போது பெருங்காற்று வீசிற்று, கடல் பொங்கி எழுந்தது. அவர்கள் ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தொலை படகு ஓட்டிய பின் இயேசு கடல் மீது நடந்து படகருகில் வருவதைக் கண்டு அஞ்சினார்கள். இயேசு அவர்களிடம், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். அவர்கள் அவரை படகில் ஏற்றிக்கொள்ள விரும்பினார்கள். ஆனால் படகு உடனே அவர்கள் சேர வேண்டிய இடம் போய் சேர்ந்து விட்டது. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. நான் தான், அஞ்சாதீர்கள் என்ற இயேசுவின் வார்த்தைகளை இன்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். மிகவும் வல்லமையுள்ள வார்த்தைகள், வலுவூட்டுகின்ற வார்த்தைகள், நம்பிக்கை அளிக்கும் வார்த்தைகள் இவை. திருத்தந்தை புனித இரண்டாம் ஜோன் போலை வழிநடத்திய வார்த்தைகள் இவை. அவரே தமது பணியேற்பின் போது ஆற்றிய மறையுரையில் இயேசுவை வரவேற்பதற்கும் அவருடைய வல்லமையை ஏற்றுக்கொள்வதற்கும் நாம் அச்சமடையக்கூடாது என்று கூறுகின்றார். அவருடைய பணிக்காலம் முழுவதும் அவரை நகர்த்தி சென்றது இந்த வார்த்தைகளே. அவருடைய பணியிலும் போதனைகளிலும் இழையோடிக் கொண்டிருந்தவையும் இந்த வார்த்தைகளே. திருவிவிலியம் முழுவதிலும் அஞ்சாதீர்கள் என்ற வார்த்தைகள் பல தடவைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. எதற்காக? நாம் பயம், கவலை போன்றவற்றில் இருந்து விடுதலை பெற வேண்டுமென்று கடவுள் மீண்டும் மீண்டும் விருப்பம் கொள்கின்றார். எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் அனைத்திலும் நாம் தம்மிலே நம்பிக்கை கொள்ள வேண்டுமென்று விரும்புகின்றார். அன்றாட வாழ்வில் நாம் எதற்காக கூடுதலாக கலங்குகின்றோம் அல்லது அச்சம் கொள்ளுகின்றோம்? அன்றாட வருமானம் இல்லாத இல்லாமல் போனதற்காக, நோய் நொடிகள் உள்ள வாழ்வுக்காக, வேண்டியவர்களுடனான உறவுகள் முறிப்பட்டமைக்காக, இன்னும் எத்தனையோ எத்தனையோ காரியங்களுக்காக நாம் கவலைப்படுகின்றோம்.
இன்றைய வாசகத்திலே சீடர்கள் பயத்தினாலே கொந்தளித்த வேளையிலே இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து செல்வதை வாசிக்கின்றோம். இவ்வாறு இயேசு அவர்களை நோக்கி சென்றது அவர்களுக்காக மட்டுமல்ல, எமக்கும் பாடம் கற்பிப்பதற்காகவே. எத்தகைய புயல்களை நாம் வாழ்வில் எதிர்கொண்டாலும் ஆண்டவர் எம்மையும் தேடி வருவார் என்பதே அந்த படிப்பினையாகும். எங்கே, எப்போது, என்ன வடிவத்திலே வருவார் என்பது தெரியாது. ஆனால் புதுமையான விதத்திலே எம்மிடம் வருவார். இந்த சாமத்திலே புயலடிக்கும் நேரத்திலே தம்மிடம் இயேசு வருவார் என்று எந்த சீடரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. ஆனால் இயேசு வந்தார். நான் தான், அஞ்சாதீர்கள் என்ற வார்த்தைகளை பேசினார். ஏனெனில் வாழ்க்கையில் நாம் எந்த நிலையிலும் போராடி கொண்டிருந்தாலும் அவர் எப்போதும் நம்மிடம் தேடி வந்து கொண்டே இருப்பார் என்பது எமது நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவர் எப்போதும் அன்புடன் நம்மிடம் வருவார். அவரே எம்மை அமைதியின் கரைக்கு அழைத்துச் செல்லுவார். நான் தான், அஞ்சாதீர்கள் என்ற வார்த்தைகளை இன்று தியானிப்போம். செபம். ஆண்டவரே, கவலைகள் அச்சங்கள் வந்து எம்மேல் மோதும் போது நாங்கள் உம்மை விட்டு அகலாதிருக்க அருள்தாரும். ஆமென்.